வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். செம்மணி மனித புதகுழியில் இதுவரை 45 மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதோடு புதிதாக அகழப்படும் புதகுழியில் மண்டையோடொன்று அவதானிக்கப்பட்டிருக்கிறது. மனித புதகுழி அகழ்வு செயல்முறையை சர்வதேச நிபுணர்கள் கண்காணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையில் அந்த கோரிக்கையை முன்வைப்பவர்கள் எத்தகைய கண்காணிப்பை கோருகிறோம் என்பது தொடர்பில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தடயவியல் மற்றும் மானுடவியல் உள்ளிட்ட துறைசார் நிபுணர்களின் பங்கேற்புக்கு அவசியமான நிதியை ஏற்கனவே நிதி நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருக்கும் ஐக்கிய நாடுகள் சபை வழங்கப் போவதில்லை. ஆகவே சர்வதேச கண்காணிப்பை கோருகையில் அதற்கு அவசியமான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினரும் சித்திரவதைகளை தடுப்பதற்கான ஐக்கிய நாடுகள் முகவரகத்தின் உறுப்பினரான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் இது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கிறார். செம்மணி புதகுழிகளில் புதைக்கப்பட்ட தமிழ் மக்களை நினைவு கூறும் வகையில் பிரம்டனில் உள்ள தமிழின அழிப்பின் நினைவகம் சிவப்பு நிறத்தில் கனடாவில் ஒளியூட்டப்பட்டுள்ளது. இதேவேளை செம்மணியில் புதைக்கப்பட்டோர், காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இடம்பெறும் இன அழிப்புக்கு நீதி வேண்டியும் மற்றும் தாயகத்தில் மக்களால் முன்னெடுக்கப்படும் தொடர்ச்சியான கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக கனடா டண்டாஸ் சதுக்கத்தில் இன்று கண்டன கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற இருப்பதாக கனடிய தமிழ் சமூகமும் கனடிய தமிழ் மாணவர் சமூகமும் தெரிவித்துள்ளன. செம்மணி புதகுழி விவகாரத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையம் விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழர் மக்கள் இயக்கம், தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இலங்கையின் உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடுகள் அவசியமற்றது. நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்பின் ஊடாக பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் கடும் துன்பத்துக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதும் அவர்களுக்குரிய நீதியை வழங்குவதும் அவர்களுக்கான பொருளாதார மற்றும் சமூக ரீதியான உதவிகளை பெற்றுக் கொடுப்பதும் இன்றியமையாத விடயம் என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா குறிப்பிட்டிருக்கிறார்.
சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி எதிர்வரும் 24ஆம் 25ஆம் தேதிகளில் யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வில் சமூக உறவு கொண்ட அனைத்து தரப்பினரும் தவறாது பங்கேற்று உறவுகளின் விடுதலைக்காக ஒன்றிணைந்து குரல்களை உயர்த்த வேண்டும் என்று குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வேண்டுகோள் ஒன்றை நேற்று விடுத்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்த அரசியல் இயக்கம் எங்கோடியது? இந்த சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த புதிய சட்டம் ஒன்று அவசியம். எனவே இந்த புதிய சட்டத்தை 3 மாதங்களில் அமைச்சரவையில் சமர்ப்பித்து வர்த்தமானியில் வெளியிடுவது தங்களது இலக்கென்று வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேல் ஈரான் மோதல் மூன்றாம் உலக போராக மாறினால் ஐக்கிய நாடுகள் சபையின் இருப்புக்கே பாதிப்பாகிவிடும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெக் இலங்கை விஜயத்தின் போது குறிப்பிட்டிருந்த நிலையில் செப்டம்பர் மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு பாதிப்பாக ஒருபோதும் அமையாது என்று இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதில் அரசாங்கம் தொடர்ந்து பின்னடைவுகளை சந்தித்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ள பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த வாரம் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற அமர்வுகளின் போது கடும் எதிர்ப்புகளை வெளிப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறது. வாகன பயன்பாடு, 2 வீடுகள் பயன்பாடு தொடர்பில் சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரட்னாவுக்கு எதிராக புதிய மக்கள் முன்னணி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருக்கிறது. நாட்டில் தற்போதுள்ள சட்டத்துக்கு அமைய 16 வயதுக்குட்பட்ட பெண் பிள்ளை விரும்பியோ விரும்பாமலோ பாலியல் உடலுறவில் ஈடுபட்டால் அது பாலியல் துஷ்பிரயோகமாகவே கருதப்படும். இதற்காக 10 வருட கால சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதியும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளருமான ரங்க திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். மாகாண சபைகள் தேர்தலை நடத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் சட்ட ரீதியான ஒரு சில தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இதற்கமைய அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சகல தரப்பினருடனும் வெளிப்படைத்தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்று மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேவர்த்தன குறிப்பிட்டிருக்கிறார். 2028ஆம் ஆண்டுக்குள் வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்த வேண்டிய நிலையில் ஏற்றுமதி துறையில் எதிர்நோக்கும் சிக்கல்கள் பொருளாதார வளர்ச்சியை பாதிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கிறார். 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு இன்று பிரேசிலில் ஆரம்பமாகின்றது. இலங்கையின் விண்ணப்பம் புவிசார் அரசியல் காரணிகளின் அடிப்படையில் காலம் கடத்தப்படுவதாக அரசாங்கத்தின் முக்கிய பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார்.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி பகுதியில் நிறுவப்படுகின்ற 5G தொலைத்தொடர்பு கோபுரத்துக்கு உள்ளூர் மக்கள் தங்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்கள். ஏதேனும் விசாரணைக்காக சந்த நபர்கள், சாட்சியாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த தரப்பினருக்கு போலீசார் போதுமான தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டும். தொலைபேசி மற்றும் வேறு வழிகளில் அழைக்கும் போது போலீசார் முறையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சுட்டிக்காட்டி பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இத்தொடர்பான மேலதிக தகவல்களை அறிவித்திருக்கிறார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை செய்வதற்கு நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற குழுவின் நடவடிக்கைகள் இந்த மாத இறுதியில் நிறைவுக்கு வர இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவிசாவளை கொஸ்கம பகுதியில் இன்று அதிகாலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 3 பேர் காயமடைந்துள்ளார்கள். 73 வயதுடைய கணவன் மரணமடைந்த சம்பவத்தில் அவரது மனைவியை வாழைச்சேனை போலீசார் கொலை தொடர்பாக நேற்று முன்தினம் கைது செய்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் போலியாக வைத்தியர் மருந்து சீட்டை தயாரித்து முறைகேடாக விலையுயர்ந்த நோய்வலிக்கான ராமோடோ என்ற மாத்திரையை தனியார் ஒருவரை வைத்து பெற்றுக்கொள்ள முயற்சித்த வெளிநோயாளர் பிரிவில் கடமையாற்றி வரும் ஆண் சிற்றூழியர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்தார்கள். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தக சிகிச்சைக்காக தேசிய வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெட்டுவாய்க்கால் பகுதியில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்றிரவு காரைதீவு போலீசார் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். ஐஸ் என்ற போதைப் பொருளை வைத்திருந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை கைது செய்திருப்பதாக மாளிகாவத்தை போலீசார் தெரிவிக்கிறார்கள். இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக மொத்தம் 31,209 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. போதைப் பொருட்களுக்கு அடிமையான 4 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இலங்கையில் வாழ்கிறார்கள். ஆனால் இலங்கையில் 4 புனர்வாழ்வு மத்திய நிலையங்களே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து 15 மில்லியன் மதிப்புள்ள விஸ்கி மற்றும் ஏலக்காய் தொகுதியை கடத்த முயன்ற 4 இலங்கை பயணிகள் இன்று அதிகாலையில் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வெளிநாட்டினர் செலுத்திய வரியை திருப்பி செலுத்துவதற்காக பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் கருமபீடம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள 185 பாடசாலைகளிலும் 221 அரச நிறுவனங்களிலும் நுளம்பு இனப்பெருக்கத்துக்கு உகந்த சுற்றுச்சூழல் நிலைமைகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறது. புல்லாவளி புனித செபஸ்தியார் திருத்தலத்தின் குருநகர் பங்கு மக்களால் சிறப்பிக்கப்படும் ஆடி மாத திருவிழா இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது.
இந்திய செய்திகளில் அரசுமுறை பயணமாக பிரேசில் நாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றடைந்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணியை நீக்கி அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். அரசியல் கட்சியுடன் தொடர்ச்சியான சந்திப்புகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. கடந்த 4 மாதங்களில் மட்டும் இதுபோல 5000 சந்திப்புகளை நிகழ்த்தியிருப்பதாக தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். குஜராத் மாநிலம் ஆனந்த் நகரில் நாட்டின் முதல் தேசிய கூட்டுறவு பல்கலைக்கழகம் அமைக்க மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அடிக்கல் நாட்டியுள்ளார். மனிதநேய மக்கள் கட்சி மாநாடு இன்று நடைபெற உள்ளதால் மதுரை மாநகரில் போக்குவரத்து மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் தலைவராக லாலு பிரசாத் நேற்று மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வரதட்சணை கேட்டு மனைவியை கொடுமைப்படுத்தியதாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் யூடியூபர் சுதர்சன், அவரது பெற்றோர், சகோதரி உள்ளிட்ட 5 பேர் மீது தேனி மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் தனியார் பஸ் கண்டக்டருக்கு வலது காலுக்கு பதிலாக இடது காலில் அறுவை சிகிச்சை செய்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று சந்தர்கோட் லாங்கர் பகுதியில் ஒரு பேருந்தின் பிரேக் திடீரென பழுதாகி 4 பேருந்துகள் மீது மோதியதில் 36 அமர்நாத் பக்தர்கள் காயமடைந்துள்ளார்கள். நாமக்கல் அருகே வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியையான அவரது மனைவி இருவரும் தொடர்ந்து முன் பாய்ந்து இன்று அதிகாலை தற்கொலை செய்து கொண்டார்கள். தாவணக்கெரே மாவட்டத்தில் இந்த மாதம் 21 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் வீரசைவ லிங்காயத்து மடாதிபதிகள் பங்கேற்கும் மாநாடு நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாளை காலை குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. இதையொட்டி குடமுழுக்கை காண்பதற்காக பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 72,480 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 9,060 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் த அமெரிக்கன் பார்ட்டி என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்குவதாக செல்வந்தர் இலோன் மஸ்க் அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் ஒரு கட்சி முறைக்கு தமது கட்சி சவாலாக திகழும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலுடனான 21 மாத காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா முன்வைத்துள்ள போர் நிறுத்த வரைவு திட்டத்துக்கு நேர்மறையான பதிலை வழங்கியுள்ளதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. காசாவில் முன்மொழியப்பட்ட 60 நாள் போர் நிறுத்தம் தொடர்பாக ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் கட்டாரில் மறைமுக பேச்சுவார்த்தைகளில் இன்று முதல் ஈடுபடும் என்று தெரிய வருகிறது.
ஆஸ்திரேலியாவில் யூதர்களின் வழிபாட்டு தலம் ஒன்றின் கதவுக்கு தீ வைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் இஸ்ரேலியர்களுக்கு சொந்தமான 2 உணவு விடுதிகளையும் சேதப்படுத்தியிருக்கிறார்கள். உக்ரைன் மீதான தனது தீவிர வான்வெளி தாக்குதலை ரஷ்யா தொடர்ந்து வரும் சூழலில் அந்த நாட்டு விமான தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அறிவித்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவடைந்தால் அமெரிக்காவின் கவனம் சீனாவின் பக்கம் திரும்பிவிடும் என்று சீன அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்பெயினில் ரயனேர் விமானத்தில் தவறான தீ எச்சரிக்கையொலி எழுப்பப்பட்டதால் பயணிகள் முந்திக் கொண்டு வெளியேறியதில் பலர் காயமுற்றுள்ளார்கள். அமெரிக்க மீட்புக் குழுவினர் டெக்சாஸ் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டவர்களை அடையாளம் கண்டு மீட்க போராடிக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 43ஆக உயர்ந்திருக்கிறது. துருக்கி மற்றும் சிரியா நாடுகளில் காட்டுத்தீ பரவி வருவதால் இரு நாட்டு தீயணைப்பு படையினரும் தங்களது எல்லைகளில் தீயை அணைக்க போராடி வருகிறார்கள். பாகிஸ்தானின் தெற்கு பகுதியில் உள்ள கராச்சியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் இடிந்து விழுந்ததில் குறைந்தது 16 பேர் அங்கு உயிரிழந்துள்ளார்கள். விமானத்தில் பொதுவாக குளிர்தான் அதிகமாக இருக்கும். அமெரிக்க விமானம் ஒன்றில் குளிர் சாதனம் வேலை செய்யாததால் பயணிகள் வெப்பத்தை தாங்க முடியாமல் தவித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சீனாவில் பல்கலைக்கழக தேர்வின் போது நடந்த ஆள்மாறாட்டம் இணையத்தில் பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. போர்த்துக்கலில் கோடைக்காலம் கடற்கரைகளில் இளைப்பாற ஆயிரக்கணக்கானோர் கூடினார்கள். திடீரென்று தோன்றியது ராட்சத அலை. அதை பார்ப்பதற்கு சுனாமி போல் இருந்தது. ஆனால் அலை சற்று நகரவில்லை. அது உண்மையில் வெறும் மேகம் என்று பின்னர் மக்கள் அறிந்து கொண்டு அமைதியானார்கள். புத்த மதத்துக்கும் திபெத் மக்களுக்கும் சேவை செய்வதற்காக 130 வயது வரை தான் உயிர் வாழ வேண்டும் என்று விரும்புவதாக தலாய் லாமா தனது பிறந்த நாள் நிகழ்ச்சியொன்றில் வைத்து தெரிவித்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் இந்திய மகளிர் அணிக்கு எதிரான மூன்றாவது T20 ஆட்டத்தில் இங்கிலாந்து மகளிர் அணி 5 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய அணியின் கேப்டன் ஷப்மன் கில் அதிக ஓட்டங்கள் குவித்து இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கரின் சாதனையை முறியடித்திருக்கிறார். FIFA நடத்தும் கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் செல்சி 2-1 என்ற கோல் கணக்கில் பல்மேராஸை நேற்று சாய்த்திருக்கிறது. லிவர்பூல் கால்பந்து அணியைச் சேர்ந்தவர்கள் சிவப்பு நிற மலர் வளையத்தை ஏந்தியவாறு போர்த்துக்கலில் உள்ள இகிரா மேட்ரிஸ் தேவாலயத்தில் திரண்டார்கள். கார்பத்தில் இறந்த உதைப்பந்தாட்ட வீரர் டியோகோ ஜோட்டா அவரின் தம்பி ஆண்ட்ரே சில்வா இருவரின் இறுதி சடங்கு அங்குதான் நடைபெற்றது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 353 ரூபாய் 46 சதம், இந்திய பிரமதியில் 100 ரூபா 64 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 300 ரூபா 10 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபா 45 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 377 ரூபா 80 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபா 57 சதம். ஒரு அக்ராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 409 ரூபா 60 சதம், இந்திய பெறுமதியில் 116 ரூபா 65 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 220 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 62 ரூபாய் 80 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.